உங்களுடைய வாழ்க்கை ஒரு போராட்டம் நிறைந்த வாழ்க்கையாக தான் இருக்கும் நிறைய விருச்சிக ராசி என்பர்கள் கடன் தொந்தரவுகள் இருந்து மீளவே முடியாது என்னதான் நமக்கு கோச்சார கிரகங்கள் மாற்றத்தை கொடுத்தாலும் இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு கடன் பிளஸ் நோய் தொந்தரவுகள்ல இருந்து மீள முடியாத ஒரு அமைப்பாக தான் இருக்கும் இப்போ நம்ம சனி பகவான் அந்த வக்ரகதி இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு ஐந்தாம் இடமான அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல மாற்றம் அடைகிறார் வக்ரகதி அடைகிறார் அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம்ன்றது பத்தி பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான நன்மைகளை செய்யக்கூடிய ஸ்தானம் இப்போ தொழில்ல நீங்க இந்த மாசமே சம்பாதிச்சு ஒரு கடனை அடைக்கணும் நினைச்சீங்க அப்படின்னா அந்த கடன் அடையாது இதுக்கு எடுக்கும் காலகட்டங்கள் ஒரு ஆறு மாதத்திற்கு மேலாக எடுக்கும் ஆறு மாதத்துல கொடுக்க வேண்டிய பலனை இரண்டே மாதத்தில் கொடுக்கக்கூடிய ஒரு நேர்ம நேரமாக தான் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு இருக்க போது விருச்சிக ராசி என்பர்கள் தன்னுடைய வாழ்க்கையில அதிகப்படியான கஷ்டப்படுபவர்கள் விருச்சிகராசி என்பர்கள் தான் காலப்புருஷனுக்கு எட்டாம் இடம் உங்களுடைய வாழ்க்கையை ஒரு போராட்டம் நிறைந்த வாழ்க்கையாக தான் இருக்கும் நிறைய விருச்சிகராசி என்பர்கள் கடன் தொந்தரவுகளில் இருந்து மீளவே முடியாது என்னதான் நமக்கு கோச்சார கிரகங்கள் மாற்றத்தை கொடுத்தாலும் இந்த விருச்சிகராசி என்பர்களுக்கு கடன் பிளஸ் நோய் இருந்து மீள முடியாத ஒரு அமைப்பாக தான் இருக்கும் இது உங்களுக்கு எழுதப்பட்ட விதி இதை யாராலையுமே மாற்றவே முடியாது எப்படி சமாளிச்சு வெளியில வரீங்க அப்படின்றது இந்த கோச்சார கிரகங்கள் நமக்கு சொல்ல போகுது இப்போ நம்ம சனி பகவான் அந்த வக்ரகதி விருச்சிக ராசி என்பர்களுக்கு ஐந்தாம் இடமான அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல அடைகிறார் வக்ரகதி அடைகிறார் அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம்ன்றது பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான நன்மைகளை செய்யக்கூடிய ஸ்தானம் அந்த நன்மைகள் சரிவர வராது இந்த சனி பகவான் இருந்தாலே அப்படின்னு எந்த ஒரு ஸ்தானத்துல சனி பகவான் இருக்கிறாரோ அந்த ஸ்தானத்தினுடைய நன்மைகள் ரொம்ப ஸ்லோவா தான் வரும் இப்போ தொழில்ல நீங்க இந்த மாசமே சம்பாதிச்சு ஒரு கடனை அடைக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா அந்த கடன் அடையாது இதுக்கு எடுக்கும் காலகட்டங்கள் ஒரு ஆறு மாதத்திற்கு மேலாக எடுக்கும் அதே இது இந்த வக்ரகதி அடைந்த அந்த சனி பகவான் என்ன பண்ணுவாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆறு மாதத்துல கொடுக்க வேண்டிய பலனை இரண்டே மாதத்தில் கொடுக்கக்கூடிய ஒரு நேர்ம நேரமாக தான் இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இருக்க போது அப்படி இருக்கு போது இந்த ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த பலாபலன்களை இந்த ராசி மிக வேகமாக விரைவாக கொடுக்கக்கூடிய தப்பா யோசிப்பீங்க நான்காம் போகுது அதனால எங்களுக்கு வந்து சொத்து பிரச்சனைகள் வரும் இல்ல தொல் சொத்து வாங்கக்கூடிய ஒரு யோகம் வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது தன்னுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருந்து தான் அவர் வக்ரகதி அடைகிறார் அப்படி இருக்கும் போது அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு வரவேண்டிய நன்மைகளை மிக விரைவாக கொடுக்கக்கூடிய ஒரு தருணம் தான் இந்த வக்ரகதி சனி பகவான் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த ராசி என்பர்கள் வேலை விட்டுக்கிட்டே இருப்பாங்க எந்த நேரம் பார்த்தாலும் இவர்களுக்கு வேலையில திருப்தின்றதே இருக்காது அதே சமயத்துல வேலையில உழைக்கக்கூடிய ஒரு நபரும் பாத்தீங்கன்னா இந்த ராசி என்பர்களாக தான் இருப்பாங்க சொன்னா நம்ம விருச்சிக ராசி என்பர்கள் இடைவிடாம உழைப்பாங்க வெறும் தண்ணி போதும் இவங்களுக்கு பெரிய அளவுக்கு சாப்பாடு எல்லாம் தேவையில்லை தண்ணியை குடிச்சு குடிச்சுட்டே அந்த வேலை செய்யக்கூடிய ஒரு நபர்களும் இந்த விருச்சிக ராசி என்பர்கள் அதனாலேயே உடல் ரொம்ப ஹெல்த் இஷ்யூஸ்ன்றது இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு அதிகப்படியாக இருக்கும் நான் தான் முதலே சொன்னேன் அந்த கடன் தொந்தரவும் வியாதி தொந்தரவும் அதிகமாக இருக்கக்கூடிய அந்த காரணம் என்ன அப்படின்னா நேரம் பார்க்காமல் வேலை செய்யறது அடுத்து பார்த்தீங்கன்னா உணவு இல்லாம வேலை செய்யறது இதெல்லாத்தினாலையும் இந்த விருச்சிக ராசி என்பர்கள் தன்னுடைய உடல் நலனை தானே கெடுக்கக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள் இந்த காலம் பக்ரகதி அடையும் போது இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு அந்த வேலையில ஒரு ஸ்திரத்தன்மை அப்படின்றது கண்டிப்பா கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இதனால் வரைக்கும் வேலையில ஒரு பதவி உயர்வு ப்ரமோஷன்ஸ் தடைபட்டு இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக அந்த ப்ரமோஷன்ஸ் கண்டிப்பா கிடைக்கும் ஏன்னா உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே ப்ரமோஷன்ஸ் வாங்கிட்டு இருப்பாங்க ஆனா உங்களுக்கு ஏதோ என்ன காரணம்னே தெரியாது உங்களுடைய ரிப்போர்ட்டும் கரெக்டா இருக்கும் உங்ககிட்ட இருக்க கூடிய உயர் அதிகாரிகளும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரியே ஆக்டிங் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க இந்த இடத்துல தான் நீங்க கவனிக்க வேண்டிய ஒரு வார்த்தைகள் அந்த உயர் அதிகாரிகள் எப்போதுமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரியே சொல்லிட்டு இருப்பாங்களே ஒழிய ஆனா தேவையான ப்ரமோஷன்ஸ் வரும்போது இதுல நான் எதுவுமே செய்ய முடியாது அவங்க கையில தான் இருக்கு அப்படின்னு சொல்லி மாற்று நபர்கள் கிட்ட அவங்களுடைய பொறுப்பை ஒப்படைச்சிட்டு போயிடுவாங்க இந்த மாதிரியாக எல்லாம் இருக்கக்கூடிய அந்த ப்ரமோஷன்ஸ்ல இருக்கக்கூடிய அந்த தடைகள் எல்லாமே விலகக்கூடிய ஒரு நேரமாகவும் தான் இந்த நான்கரை மாதங்கள் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருக்க போது இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் தன்னுடைய உறவு முறைகள்ல நிறைய கவனமா இருக்கணும் இந்த காலகட்டம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் நீங்க அன்பா பண்பா பேசி பேசி சில விஷயங்கள் எல்லாம் சாதிக்க முடியாது எந்த இடத்துல தட்டணுமோ எந்த இடத்துல கரெக்டா பேசணுமோ அந்த இடத்துல பேசுனீங்கன்னா கண்டிப்பா இந்த இந்த நேரம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும் நீங்க ரொம்ப பாசமா பேசணும் பாசமா பேசணும் அப்படின்னு ரொம்ப அமைதியா இருக்கணும் அமைதியா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களை ஏமாற்றக்கூடிய நபர்கள் உறவுகள் அதிகமாக இருக்கும் அதனால ரொம்ப சுதாரிப்பா இந்த காலகட்டத்துல இருந்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் இருக்கும் ஒரு முன்னெச்சரிக்கையாக உங்களுடைய உறவுகள்ல நீங்க உங்களுடைய விழிப்புணர்வுன்றது இருந்திருக்கணும் ஏன்னா அந்த சனி பக்கர பார்வையாக அந்த இரண்டாம் இடத்தை பார்க்கிறார் அந்த உறவுக்காரங்க எப்போதுமே உங்களை ஏமாற்றுறதுக்கு தான் தயாரா இருப்பாங்களே ஒழிய பெரிய அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க ஏன்னா நீங்க கோவப்படுவீங்களே ஒழிய உங்ககிட்ட அந்த ஒரு விஷயம் அதாவது என்ன சொல்றது உங்களுடைய அந்த பொறுமைன்றது கண்டிப்பா இருக்கும் கோவப்பட்டாலும் அந்த மனித நேயம்ன்றது இந்த விர்ச்சிகராசி என்பர்களுக்கு அதிகமா இருக்கும் அந்த இடத்தை யூஸ் பண்ணி உங்களுடைய உறவுமுறைகள் உங்களை ஏமாற்றுவதற்கு உண்டான ஒரு தருணம் தான் இந்த நான்கரை மாதங்கள் அதனாலதான் எப்போதுமே அந்த உறவு முறைகள்ல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் நீங்க அடங்கி அடங்கி போகறதுனால சில ஏமாற்றங்களை இந்த விர்ச்சிகராசி என்பர்கள் கூடிய ஒரு நேரமாகவும் இருக்கும் அந்த ஏமாற்றங்கள் அந்த பிரிவுகள் இவங்களுக்கு பாதிப்பை கொடுக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா குடுக்காது அந்த சனி பகவான் ரொம்ப ஸ்லோவா உங்களுக்கு இந்த பிரிவை கொடுத்திருந்தா உங்களுக்கு பாதிப்பை கொடுக்கும் விரைவா கொடுத்து உங்களுக்கு விரைவா சில நிவர்த்தியையும் கொடுக்கறதுனால இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு அதனால பெரிய பாதிப்புன்றது கண்டிப்பா இருக்காது அதே சமயம் இந்த விருச்சிக ராசி என்பர்கள் யாரையும் நம்பி நீங்க பண வரவுகள் பண டிரான்சாக்ஷன் பினான்சியல் டிரான்சாக்ஷன் வச்சுக்க கூடாது வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அங்க கண்டிப்பா உங்களுக்கு இழப்புகள்ன்றது கண்டிப்பாக கிடைக்கும் அதனால இந்த இடத்துல மாத்திரம் உறவு முறைகள் பண பரிவர்த்தனைகள் இதுல எல்லாம் நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்துட்டீங்க அப்படின்னா விருச்சிக ராசி இந்த நான்கரை மாதங்கள் நல்ல வளர்ச்சி மிகுந்த மாதங்களாக இருக்கும் இந்த காலகட்டத்துல நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற பிளானு நிறைய இருக்கும் உங்களுக்கு எப்படி பண்ண போறீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா யாருனுடைய தொழில்ல நீங்க ஒரு பார்ட்னர்ஸா உண்டான ஒரு நேரம் ஏன்னா உங்களுடைய ஏழாம் இடத்தை வக்ர பார்வையாக பார்க்கறதுனால அந்த தொழில் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றது ஒரு மாற்றி கூடிய ஒரு நேரம் எந்த இடத்துல வருமானம் வருதோ அங்க இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியாக ஒரு மாற்றி யோசிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் இருக்கோது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நீங்க எந்த இடத்துல ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய தாயாரினுடைய உடல் நலன்ல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் நான்காம் இடத்திலே ராகு பகவான் இருக்கிறாரு அடையிறதுனால தாயார் உடல் நலன்ல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் அடுத்து சொத்துக்கள் வாங்குறதுல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் இந்த டயத்துல வாங்கவே கூடாது வாங்கினீங்கன்னா அந்த இடத்துல நிறைய தோஷங்கள் இருக்கக்கூடிய ஒரு சொத்துக்களாக தான் இருக்கும் பிரேத சாபம் இருக்கும் அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு ஏமாற்ற கூடிய ஒரு நேரம் அதாவது சொத்துக்கள் மூலமாக ஏமாறக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும் மாதிரியாக இந்த வாங்கறதுலயும் தாயார் உடல் நலன்லயும் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்க வேண்டிய ஒரு தருணமாக தான் இந்த விருச்சிகராசி என்பர்களுக்கு இருக்க போது இந்த காலகட்டத்துல தாயாரினுடைய உடல் நலன் ஏதாவது நல்லா இருக்கு அப்படின்னா எங்கேயாவது அடிக்கடி விபத்துக்கள் எங்கேயாவது போய் தவறி விழுறது அவங்க தேவையில்லாம எங்கேயாவது தனியா டிராவல் பண்றது இதுல எல்லாம் இருந்தாங்க அப்படின்னா அங்கெல்லாம் ஏதாவது பணம் நகை பறி வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் இல்ல ஒரு வயதானவர்களா இருக்கிறாங்க வியாதிகள் இருக்கு தீவிரம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம் இந்த இடத்துல நீங்க தேவையான மெடிக்கல் கன்சல்டன் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு பெரிய அளவுக்கு தொந்தரவுகள் இருக்காது இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு சொத்து சம்பந்தமாக பாதிப்புகள் இருக்கு இந்த இடத்துலயும் நீங்க கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நேரமாக தான் இருக்கு இந்த காலகட்டம் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி தான் வரும் வேலை வாய்ப்புகள்ல எந்த பிரச்சனையும் இருக்காது வேலை சம்பந்தமான தொந்தரவுகளும் உங்களுக்கு நீங்க கூடிய ஒரு நேரம் நான் முதலே சொன்ன மாதிரி அந்த ப்ரமோஷன்ஸ் உங்களுக்கு அதுவே ஆட்டோமேட்டிக்கா தேடி வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருக்க போது வெளிநாடு சம்பந்தப்பட்ட இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றது அதிகரிக்க கூடிய ஒரு காலகட்டம் இந்த வெளிநா விருச்சிக ராசி என்பர்களுக்கு வெளிநாடுல ஏதாவது ஒரு முதலீடு முதலீடு செய்யணும் சில பேர் பாத்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட் வெளிநாட்டு ஷேர் மார்க்கெட்ல எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு டைம் ரொம்ப கேர்ஃபுல்லா நீங்க அதுல எல்லாம் மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் வச்சுக்கோங்க நல்லா வருமானம்லாம் வரும் அதுல எந்த ஒரு குறையும் கிடையாது பட் மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றது கண்டிப்பா இருக்கணும் ஏன்னா இது தற்காலிக சூழல் மட்டும்தான் இந்த நான்கரை மாதங்களுக்கு நீங்க பிளான் பண்ணி அந்த இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருக்க போது குழந்தைகள் சம்பந்தப்பட்ட வளர்ச்சிகள் குழந்தைகள் வெளிநாட்டுல போய் படிக்கிறது குழந்தைகளினுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறது இந்த மாதிரி எல்லாம் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட வளர்ச்சிகள்ன்றது இந்த விருச்சிகராசி என்பர்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம் இது உங்களுடைய சுய ஜாதக தசா புத்தி படி இந்த பலன்கள் எல்லாம் ஒத்து வருமா அப்படின்னு பாக்குறதுக்கு நீங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயிண்ட்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களுடைய குழந்தைகளுக்கு நியூமரா பெயர் வைக்கணும் குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு உண்டான தகவல்கள் தெரிய வரும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா நன்றி வணக்கம்